வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக படிக்கலாம். இப்போது நாம் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Microsoft Corporation, ticker M S F T. அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. மார்ச் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Microsoft Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் டெவலப்மெண்ட் பதினான்கு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் மொத்த முடிவு பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஐந்து புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் முழுவதுமாக பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன். நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் மைனஸ் பத்து புள்ளி இரண்டு சதவிகிதம் இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக ஒன்று சதவீதம் கழித்து. இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினைந்து புள்ளி ஆறு எட்டு பில்லியன் டாலர்கள் ஆகும். மூன்றாயிரத்து நாற்பத்தி நான்கு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் தொன்னூற்றி இரண்டு புள்ளி நான்கு எட்டு ஒன்பது சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவின் முக்கிய தலைவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் முன்னூற்று இரண்டு புள்ளி ஐந்து ஏழு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் முன்னூற்று பதினெட்டு பில்லியன் டாலர் ஆகும். மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் தொன்னூற்றைந்து புள்ளி இரண்டு இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. பரிவர்த்தனை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டு பார்த்து பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் மாற்று மதிப்பை மதிப்பிடும் விஷயத்தில் துணைப்பிரிவில் தொன்னூற்றி இரண்டு புள்ளி நான்கு எட்டு ஒன்பது சதவீதம்.
இருப்புநிலை மூலதனம் தொன்னூற்றைந்து புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கில் மூன்று சதவீதம் அதிகமாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் நூற்று இரண்டு புள்ளி எட்டு ஆறு மூன்று பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் முப்பத்தி நான்கு சதவீதத்தை குறிக்கிறது. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு முப்பது புள்ளி நான்குக்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவு சராசரி முப்பத்திரண்டு ஆகும். இது துணைப்பிரிவு சராசரியை விட ஐந்து சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் தொன்னூற்றி இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருமானம் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்று பதினாறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலையிலிருந்து வருவாய் சமநிலை பத்து புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி பத்து புள்ளி ஏழு ஆகும். இது துணைப்பிரிவை விட ஒன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தாறு ஒன்று எழுபத்தேழு பூஜ்ஜியம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் மூன்று லட்சத்து ஐந்தாயிரத்து நூற்று எண்பது மில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதுள்ளதை விட பதினேழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு முப்பத்தைந்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு அறுபத்தேழு புள்ளி மூன்று ஏழு எட்டு சதவீதம் ஆகும்.
இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட முப்பத்தேழு சதவீதம் குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற மதிப்பின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Microsoft Corporation அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு முப்பத்தேழு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் அளவு நானூற்று ஆறு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். இருநூற்று எண்பத்தொன்று புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பத்தைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் விற்பனை அளவு ஆயிரத்து நூற்று நாற்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் எண்ணூற்று நாற்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தாறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். பங்குகள் குறுகிய பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவு சராசரி ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடு. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தேழு சதவீத அளவை காட்டுகிறது. Microsoft Corporation துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக முப்பத்தேழு சதவீதம். சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Microsoft Corporation நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக முன்னூற்று எழுபத்தொன்பது டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் ஐநூற்று ஐந்து டாலர் ஆகும். உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த மதிப்பீட்டிற்கும் உள்ள வித்தியாசம் தோராயமாக முப்பத்தி மூன்று சதவீதம் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் அமைப்பு மூலம் இந்த சீசன் முடிவுகளில் முற்றிலும் அனைத்தையும் கொண்டுள்ளது GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு.
நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Microsoft Corporation பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.